ஒரு பெரிய குளத்தில் பல மீன்கள் வாழ்ந்தன. அந்த குளத்தில் ஒரு கொக்கு இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் குளத்திலிருந்து மீன்களை பிடித்து சாப்பிடும். ஆனால் வயதாகியதால் கொக்குவால் இனி மீன்களை பிடிக்க முடியவில்லை. அது யோசித்தது, இப்போ என்ன செய்வது? சாப்பாடு தேட முடியவில்லை. அதற்கு திடீரென ஒரு தந்திரம் தோன்றியது. அது குளத்தின் கரையில் அமர்ந்து அழுவது போல நடிக்கத் தொடங்கியது. மீன்கள் அதை பார்த்து கேட்டன, என்ன கொக்குவே, ஏன் அழுகிறாய்? அது பொய்யாக சொன்னது, இந்த குளம் விரைவில் வற்றப் போகிறது. நீங்கள் எல்லாம் மரணமடைவீர்கள். ஆனால் நான் உங்களை பாதுகாக்கலாம். அருகில் பெரிய குளம் ஒன்று உள்ளது. நான் உங்களை அங்கே கொண்டு போகிறேன். மீன்கள் பயந்து நம்பின. தினமும் கொக்கு சில மீன்களை எடுத்துச் செல்லும். ஆனால் உண்மையில் அவற்றை மற்றொரு குளத்துக்கு அல்ல, தன் வயிற்றுக்கே எடுத்துச் சென்றது. ஒரு நாள் ஒரு நண்டு கேட்டது, எனக்கும் அந்த குளத்துக்கு போக வேண்டும். கொக்கு சம்மதித்து நண்டை தன் முதுகில் ஏற்றிக் கொண்டு பறந்தது. ஆனால் வழியில் நண்டு பார்த்தது, அட, இங்கெல்லாம் மீன்களின் எலும்புகள் கிடக்குது. அது உடனே புரிந்தது, இவன் நம்மை ஏமாற்றுகிறான். அவசரமாக நண்டு தன் கூர்மையான நகத்தால் கொக்குவின் கழுத்தை பிடித்து வெட்டிவிட்டது. கொக்கு கீழே விழுந்து இறந்தது. நண்டு திரும்ப குளத்துக்கு சென்று மற்ற மீன்களுக்கு சொன்னது. அந்த பொய்யனின் தந்திரம் முடிந்துவிட்டது. அனைவரும் சந்தோஷப்பட்டனர். பாடம்: தந்திரமானவர் எப்போதும் இறுதியில் தம் தந்திரத்திலேயே சிக்குவார்கள்.